Madurai மாநாட்டிற்கு பிறகு திமுகவில் பொதுக்குழு கூட்டத்தில் அவரை முதல் பக்க முதல் வரிசையில் உட்கார வைத்தார்களே தவிர மேடையில் உட்கார வைக்கவில்லை. கட் அவுட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ம்.
மூதியவர்கள் T R Baalu, Duraimurugan, K Nehru, Ponmudi போன்றவர்கள் எல்லாம் எதிர்க்கிறார்கள் என்ற சம்பவங்களும் காதில் விழுகிறது. இருப்பினும் முதலமைச்சர் ஐயா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்த பிறகு dmk வந்து மோடி மேல சாஃப்ட் ஆயிட்டாங்க.
ம். ம்.
பாஜகவை எதிர்க்கிறார்களே தவிர Modi per se they don't criticise him.
அங்கதான் சார் எனக்கு ஒரு டவுட் வருது. அதாவது வந்து இன்னைக்கு பாஜக அப்படின்னு சொன்னாலே மோடி அண்ட் அமித்ஷா இவங்க ரெண்டு பேரும் தான் இரு துருவங்களா இருக்கிறாங்க. அமித்ஷா வந்தும் எப்படி கர்ஜிச்சாருன்னு நம்ம வந்து பார்த்தோம். அப்படி இருக்கிற நேரத்துல அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கிற மாதிரியே இருக்கே சார். ஏன்னா வந்து இவரு போய் ஸ்டாலின் போய் பார்த்த உடனே இந்த இடத்துல வந்து இடி கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடுச்சு. நிச்சயமா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து அடுத்த லெவல் ஆஃப் ஆக்ஷனும் நடக்கல. அப்படியே ஒரு சைலண்ட் மோட்ல போன மாதிரி இருக்கே.
நடக்கும், அது நடக்கும். ஒன்னே ஒண்ணு, அமித்ஷாவை பொறுத்த மட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்று தீவிரமாக இருக்கிறார்கள் கணேஷ்.
ம்.